காந்தி ஜீ விளையாட்டுக் கழகத்தின் மாபெரும் கிரிக்கெட் சுற்றுப் போட்டி. வாழைச்சேனை காந்தி ஜீ விளையாட்டுக் கழகத்தின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் சுற்றுப் போட்டி நிகழ்வு வாழைச்சேனை பொது விளையாட்டு மைதானத்தில் நேற்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் இளைஞரணி செயலாளர் சண்முகலிங்கம் சுரேஷ்குமார் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிக்கு வெற்றி கிண்ணத்தினையும் பதக்கங்களையும் வழங்கி கௌரவித்திருந்தார். முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கு பற்றிய இச்சுற்றுப் போட்டியில் பேத்தாளி இளம்தளிர் மற்றும் கல்குடா வேளாங்கண்ணி அணிகள் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி மோதியிருந்தன. அணிக்கு எட்டு வீரர்கள் வீதம் ஐந்து ஓவர்கள் கொண்ட போட்டியாக நடைபெற்றிருந்த நிலையில் முதலில் துடுப்படுத்தாடிய பேத்தாளி இளம்தளிர் விளையாட்டுக் கழகம் ஐந்து ஓவர்கள் நிறைவில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய கல்குடா வேளாங்கண்ணி அணி நான்கு தசம் மூன்று ஓவர்கள் நிறைவில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்று சாம்பியன் கிண்ணத்தை சுவீகரித்தது. நிகழ்வில் குட்வில் மருத்துவமனை உரிமையாளர் லோகன், புதிய சென்ட்ரல் கிளினிக் உரிமையாளர் நிரோஷன், ஆர் டி ஏ தலைவர் காங்கேஷன் உட்பட கிராம மக்கள், விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்று நீங்கள் ஒரு உணர்வு பூர்வமான, ஒரு ஆக்கபூர்வமான, ஒரு சிறந்த விளையாட்டு வீரனாக இன்று நீங்கள் இந்த மைதானத்திலே விளையாடிக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் ஒரு சிறந்த ஒழுக்க சீலராக, சிறந்த ஒரு நல்ல ஒரு சமுதாயம் போற்றக்கூடிய ஒரு இளைஞனாக வருவதாக இருந்தால், நீங்கள் தவறான வழிகளில், தவறான செயற்பாடுகளில் உங்களை அழித்துக் கொள்ளா வண்ணம் உங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சமுதாயத்துக்கு இருக்கின்றது. அந்த இடத்திலே நீங்கள் ஒரு விளையாட்டு கழகத்தில் அல்லது ஒரு விளையாட்டு கழகத்தில் சிறந்த வீரனாக உங்களுடைய புலன்களை, உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் சரியான ஒரு எண்ணத்தின் பால் செயற்படுகின்ற வேளையில தான் உங்களை தவறான ஒரு பாதை அல்லது ஒரு போதை வஸ்து பாதைக்கு அல்லது சமூகத்தை சீரழிக்கின்ற பாதைக்கு நீங்கள் செல்லா வண்ணம் உங்களை பாதுகாக்க வேண்டிய செயற்பாடு உங்களை போன்ற இந்த விளையாட்டு செயற்பாடுகளில் இருந்துதான் உங்களை பாதுகாக்க முடியும். ஒரு இளைஞர் அணியாக நீங்கள் எதிர்காலத்தில் உருவாகி நமக்கும் நமது சமூகத்துக்கும் நல்ல செயற்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.